ஒரு நிலத்தில் தானாக நாம் விதைகளை விதைத்து விட முடியாது. அதை பக்குவப்படுத்தினால்தான் விதைக்க முடியும். அதற்கு பக்குவப்படுத்துவதற்கு மண்ணை உழ வேண்டும், எருவிட வேண்டும், பிறகு தண்ணீர் தெளிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் அந்த விதையை நாம் தெளித்தால் அது முளைத்து வரும். அதனால தான் ஜீசஸ் வந்து பேரபிள் ஆஃப் the sower அப்படின்னு சொன்னார். என்னன்னா, விதைகளை நீங்கள் பாறையில் போட்டீங்கன்னா அது முளைக்காது. சில விதைகள் தான் மண்ணில் விழும், அவைதான் முளைக்கும். யார் மண்ணாக இருக்கிறார்களோ, ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள்தான் துளிர் விடுகிறார்கள் என்பதற்காகத்தான் அந்த உருவக கதையை சொன்னார். அது மாதிரி சீனத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா, அங்கே ஏற்கனவே சில ஞானிகள் பிறந்திருந்தார்கள். அவர்களெல்லாம் மனத்தயாரிப்பு செய்து வைத்திருந்தார்கள். லாவோட்சுவை பற்றி சொல்ல போனால் அவர் ஒரு மிகப்பெரிய நூலை எழுதினார். சின்ன நூல் தான், ஆனால் தத்துவத்தில் மிகப்பெரிய நூல், மிக அதிகமான பொழிப்புரைகள் கொண்ட நூல்களில் அதுவும் ஒன்று. டாவோ டீச்சிங்னு பேர். அந்த லாவோட்சு வந்து தன்னுடைய குருவை பார்க்கறதுக்காக போயிருப்பார். அந்த குரு ஒரு மரண படுக்கையில் உட்காந்துருப்பார். இவர் கூப்பிடுவார். கூப்பிட்ட உடனே பக்கத்தில் போன உடனே, உன் ஊருக்கு போனால் நீ வந்து பல்லக்கிலிருந்து இறங்கி நட அப்படிங்கிறார். என்ன புரிஞ்சதா நான் சொன்னது? புரியுது. சொந்த ஊரில் வந்து நம்ம பெருமை பேசக்கூடாது. சரி, அடுத்தது உயரமான மரத்தை பார்த்தா வணங்கு அப்படின்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மை விட உயர்ந்த ஞானிகளை பார்க்கிற போது நம்ம பணிவாக நடந்துக்கணும். அவங்ககிட்ட போய் பெருமை பேசக்கூடாது, அவங்ககிட்ட கர்வமாக நடந்துக்கூடாது அப்படின்னாரு. சரியாக சொன்னேன் அப்படின்ட்டு பக்கமா வா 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 அப்படின்ட்டு வாயை திறந்து காமிச்சார். ஒரு பல்லு கூட இல்லை. என்ன புரிஞ்சுது அப்படின்னாரு. ஸ்ட்ராங்காக இருக்கிற பல்லெல்லாம் விழுந்துருது, ஆனால் மென்மையாக இருக்கிற நாக்கு மட்டும் நீடித்து நிற்கிறது. அதனால் நாம் மென்மையாகவும் பணிவாகவும் எளிமையாகவும் இயல்பாகவும் இருந்தால் நாம் நீடித்து நிற்போங்கிறது புரியுது அப்படின்னாரு. சரியா சொன்ன, இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, போயிட்டு வந்துட்டார். அந்த லாவோட்சு அவருடைய அந்த போதனைகள் எல்லாம் சீனத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது.